வணக்கம். நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் எப்படி இடியாப்பம் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோதுமை மாவை நம்ம வெறும் சட்டியில் எண்ணெய் எதுவும் விடாமல் வறுக்கணும். கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா மணம் வரக்கூடிய நேரம் இறக்கிடணும். ரொம்ப முருக விடக்கூடாது, கொஞ்சம் நிறம் மாறினா போதும். அந்த அளவுக்கு இதை நம்ம வறுத்தெடுக்கணும். இதுக்கு ஒரு 1/4 கப் அளவு நான் பச்சரிசி இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 1/4 கப்பு பச்சரிசி இடியாப்ப மாவு நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எனக்கு இன்றைக்கி ஒரு 1.75லேருந்து 2 கப்பு வரைக்கும் எனக்கு தேவைப்பட்டு. அதுக்கப்புறம் தேவைக்கு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் கோகோனட் ஆயிலும் நமக்கு தேவை. இப்போ நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டு இந்த மாவை நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். மாவு கொஞ்சம் நல்ல மணம் வரணும். ரொம்ப முருகிடக்கூடாது, ரொம்ப நிறம் மாறக்கூடாது, கொஞ்சம் நிறம் மாறினா போதும். அதுக்கப்புறம் நான் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன் 2 கப்பு. அந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியை எடுத்து அதில் நம்ம தேவைக்கு உப்பு போட்டு ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதில் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவில் ஊற்றி நம்ம இனி வரசணும். தேவைக்கு நம்ம ஊற்றணும். ஒரு 1.75லேருந்து 2 கப்புக்குள்ளே நமக்கு தேவைப்படும் தண்ணி, பார்த்து ஊற்றணும். இந்த மாதிரி நம்ம கரண்டியை வச்சு கிளறி விடணும். தண்ணி சூடாக இருக்கும், அதனால் கரண்டியை வச்சு கிளறி விடணும். இப்போ மாவு கொஞ்சம் ஆறுறது மாதிரி இருக்குது, அதனால் நான் இப்போ கையை வச்சு தான் கிளறுறேன். கை கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே போகிறது மாதிரி இந்த மாதிரி நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நமக்கு புளிய வராது. இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். இனி நம்ம எல்லா தட்டுகள்லையும் தேங்காய் எண்ணெய் நான் தடவிருக்கேன். இடியாப்ப அச்சிலையும் எண்ணெய் தடவியாச்சு. இனி நம்ம எல்லா தட்டுகள்லையும் இதை நம்ம பிழிஞ்சு எடுக்கணும். எல்லா தட்டுகள்லையும் பிழிஞ்சி நான் ஸ்டாண்டில் வச்சுட்டேன். இட்லி சட்டியில் தண்ணி வச்சு நான் கொதிக்க வச்சுருந்தேன். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த ஸ்டாண்ட் எடுத்து உள்ளே வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்குது. இது குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். இதில் நம்ம சீனி அல்லது நாட்டு சர்க்கரை, தேங்காய் அந்த மாதிரி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுனால ஈஸியாக நமக்கு டைஜஷனும் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.